நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது யாருக்கு மகாலட்சுமி அருள் உண்டு என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது அங்ககாரன் என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாய் பகவான் ஆயுள் ஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் இருந்தால் அவருக்கு சரீரத்தில் ஏதோ ஒரு தொல்லை உடையவராகவும், எதிர்பாராமல் விரயங்களை செய்பவராகவும், தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு நன்மைகள் செய்தாலும் மற்றவர்களால் குறை சொல்லப்படக்கூடியவராகவும் இவர் திகழ்வார். இவர் கர்ணனை போல் வாரி வழங்கக்கூடியவராகவும் இருப்பார். இவர் செவ்வாய் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அரசியல் தலைவர்களுக்கு இவர் நெருக்கமானவராகவும், விரோதிகளை உடையவராகவும், தகப்பனார் வழி உறவுகளால் தொல்லை அடைபவராகவும் இவர் விளங்குவார். மேலும் சட்டென யாரையும் பகைத்துக் கொள்வார். ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் அங்ககார பகவான் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்க அந்த ஜாதகர் அரசியலில் வெற்றிகள் அடைபவராகவும், மிகுந்த கோபம் உள்ளவராகவும், அதே நேரத்தில் கர்ணனை போல் வாரி வழங்கும் பவராகவும், எதிலும் முன்னின்று ஜெயிப்பவராகவும், மக்களால் பாராட்டப்படக்கூடியவராகவும் இவர் திகழ்வார். அதேபோல் இவருக்கு மகாலட்சுமி அருள் இவருக்கு உண்டு என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.